Welcome to Mister Siva's virtual classroom. கடந்த வாரம், கடந்த மாதம், கடந்த ஆண்டு அப்படிங்கிறத last week, last month, last year அப்படின்னு சொல்லுவோம். ஆனா கடந்த திங்கள், கடந்த செவ்வாய் அப்படிங்கிறத last Monday, last Tuesday அப்படின்னு சொல்லக்கூடாது. வேற எப்படி சொல்றது அப்படின்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு ஃப்ரைடே அப்படின்னு வச்சுப்போம். கடந்த திங்களை last Monday அப்படின்னு சொல்லக்கூடாது. லாஸ்ட் மண்டேன்னு சொன்னா போன வாரத்துல உள்ள மண்டே அப்படின்னு மீனிங் ஆகும். அப்போ இந்த கடந்த திங்களை எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா this past Monday அப்படிங்கிற வேர்ட்ஸ் மூலமா சொல்லணும். I finished all my work this past Monday. கடந்த திங்கள் நான் எனது அனைத்து பணிகளையும் முடித்து விட்டேன். We went to that movie this past Wednesday. நாங்கள் அந்த திரைப்படத்திற்கு கடந்த புதன் அன்று சென்றோம். இந்த வேர்டை வெட்னஸ்டே அப்படின்னு சொல்லக்கூடாது, வென்ஸ்டே அப்படின்னு தான் சொல்லணும். Wednesday is the right pronunciation of this word. அதே மாதிரி இன்னைக்கு காலையில அப்படிங்கிறத நிறைய பேர் today morning அப்படின்னு யூஸ் பண்ணி நான் பார்த்திருக்கேன். ஆனா அதை today morning அப்படின்னு சொல்லக்கூடாது. வேற எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா this morning அப்படின்னு சொல்லணும். Every morning I wake up at six A M. ஒவ்வொரு நாள் காலையிலும் நான் ஆறு மணிக்கு எழுந்திருப்பேன். But this morning I woke up at seven A M. ஆனால் இன்று காலை நான் ஏழு மணிக்குத்தான் எழுந்தேன். I saw him this morning. இன்று காலை நான் அவரை பார்த்தேன். I saw him அப்படின்னா நான் அவரை பார்த்தேன். I met him அப்படின்னா நான் அவரை சந்தித்தேன். ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போற வேர்ட் இன்று இரவு அப்படிங்கிறத நிறைய பேர் today night அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. ஆனா today night அப்படின்னு சொல்லக்கூடாது. வேற எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா tonight அப்படின்னு சொல்லணும். Will you have dinner with me tonight? இன்னைக்கு நைட்டு நீங்க என்னோட டின்னர் சாப்பிட வர்றீங்களா? It might rain tonight. இன்று இரவு மழை பெய்யக்கூடும். Okay friends, thank you for watching my video. My name is Mister Sivachidambaram. I am from Talikottai near Mannargudi. Thank you very much.